அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் கன்னிராசி அன்பர்களுக்கு நீங்கள் நீண்ட காலமா எதிர்பார்த்த ஒரு காலம் வந்துருச்சுன்னே சொல்லணும் அதாவது முக்கியமான கிரகம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய முக்கிய கிரகமான செவ்வாயுடைய பெயர்ச்சி நிகழ்ந்திருக்கு ஜூன் ஏழாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டுட்டார் இப்போ கேதுவோட இணைந்த நிலையில சிம்ம மனைல சஞ்சாரம் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாருங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கும் கொஞ்சம் கூட வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் கண்ணிராசியை பொறுத்த வரைக்கும் கிடைக்கும் உத்தரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு உங்க முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துக்கும் அஷ்டம ஸ்தானமான எட்டாம் பாவகத்துக்கும் அதிபதியான செவ்வாய் கடந்த காலகட்டங்களில் லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்தில் நீச்ச நிலையில் இருந்தார் இப்போ விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்தில் மறைஞ்சு சஞ்சாரம் செய்கிறார் கேதுவோட இணைந்த நிலையில கண்ணிராசி அன்பர்களுக்கு மூன்று எட்டுக்குரியவர் உபஜயஸ்தானாதிபதி அஷ்டமாதிபதி சற்று கெடுபடன்கள் செய்யக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான் கடந்த காலகட்டங்களில் இந்த நீச்ச செவ்வாய் உங்களுக்கு பலவிதமான தொந்தரவுகளை பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருப்பார் ஒரு விஷயம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்டெப் எடுத்திருப்பீங்க கடைசி நேரம் வரைக்கும் போயிட்டு கடைசியில அது ஃபெயிலியர் இருக்கும் தொழில் சம்பந்தமான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு கை நழுவி போயிருக்கும் வேலையில இன்டர்வியூ போயிட்டு கடைசி ஸ்டேஜில் ஃபெயிலியர் ஆகிறது இந்த மாதிரி நிறைய பயம் பதற்றத்தை கடந்த காலகட்டங்களில் ஏற்படுத்தியிருப்பார் செவ்வாய் பொதுவாக புதன ஆட்சி வீடாக கொண்ட கன்னிராசி அன்பர்களுக்கு புத்திக்காரகன் இல்லையா உங்க ராசி அதிபதி அதனால புத்தி கூர்மை சிறப்பா இருக்கும் எதையும் யோசிச்சு சிறப்பாக செயல்படுவீங்க அப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்களுக்கே கடந்த காலகட்டங்களில் ஃபெயிலியர்ஸ் நிறைய வந்திருக்கும் ஜென்ரலாக ஜெனரலா எந்த இடத்துல எப்படி பேசினா காரியத்தை சாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு துரிதமான திறன் கொண்டவர்கள் கன்னிராசி அன்பர்கள் இவங்களுக்கே கடந்த காலகட்டங்களில் பயம் ஒரு மாதிரி குறைபாடுள்ள மாதிரியான ஒரு மனநிலை இதையெல்லாம் ஏற்படுத்தியிருக்கும் நிச்சயமா இது உங்க மனம் சார்ந்த பிரச்சனை கிடையாது கிரகங்கள் சார்ந்த பிரச்சனை தான் பதினோராம் இடத்துல செவ்வாய் நீச்சமா இருக்கும் போது மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுத்திருப்பார் மறு திருமண வாழ்க்கை கடந்த ஐந்து மாதங்களா பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும் நல்லா வாழ்க்கை வாழணும்னு நினைச்சு நீங்க தேடி தேடி கண்டுபிடிச்ச அந்த இரண்டாவது திருமணம் பண்ணிருப்பீங்க அந்த திருமணத்திலேயே ஒரு தோல்வி தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் இது எல்லாமே கண்ணிராசி அன்பர்களுக்கு கடந்த கால கட்டங்கள்ல இந்த செவ்வாய் கொடுத்திருப்பார் ஆனா இப்போ அது எல்லாமே நிவர்த்தியாக கூடிய ஒரு டைம் அதிலிருந்து கடந்து செல்லக்கூடிய நேரம் இருக்கும் இதுவும் கடந்து போகும் விரயஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கும் போது இழப்புகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவத்துக்கு ஆளாக கூடிய ஒரு நேரமா இருக்கும் ஏன்னா செவ்வாய் பனிரெண்டாம் இடத்துல இருந்து உபஜயஸ்தானத்தை முயற்சி மூன்றாம் இடத்தை செவ்வாய் இடமாற்றங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் இருக்கும் இடமாற்றங்களை நீங்களே மேற்கொள்வீங்க இடமாற்றங்கள் மூலமா உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும் பழைய பிரச்சனைகளிலிருந்து நிவர்த்தி உங்களுக்கு இடமாற்றத்தின் மூலமா கிடைக்கும் சிலருக்கு போல்டா எதிர்த்து பேசி இந்த விஷயம் எனக்கு வேண்டாம் இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம் அப்படின்னு தைரியமா முடிவெடுக்க கூடிய அளவுக்கு விலக கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் என்பர்களுக்கு இருக்கும் இளைய சகோதர சகோதரிகள் மூலமா அதிகப்படியான இழப்புகள் விரயங்களை ஒரு சிலர் சந்திக்கக்கூடிய நேரமா இருக்கும் அவங்களுக்காக நீங்க ஒரு சில விஷயங்களை செஞ்சிருப்பீங்க கடன் வாங்கி ஒரு சில விஷயங்கள் செஞ்சிருப்பீங்க ஆனா இப்போ உங்களுக்கு அவங்க பெருசா நன்றி கடன் செலுத்தாம அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு போகக்கூடிய நேரம் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இவங்க நான் இவ்வளவு இறங்கி வேலை பார்த்திருக்கேன் ஆனால் என்ன விட்டுட்டு இப்படி போறாங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன உளைச்சல ஒரு சிலர் அதிகம் ஃபேஸ் பண்ணுவீங்க எவ்வளவோ சந்திச்சிட்டோம் இதையும் சந்திக்கிறோம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இளைய சகோதர சகோதரிகள் விரயங்களை உண்டான நேரம் இந்த அதாவது ஜூலை ஒன்பதாம் தேதி வரைக்கும் அவங்களுக்காக ஒரு சில விஷயங்கள் பண்ணலாம் அதாவது சகோதர சகோதரிகளுக்காக நீங்க ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பண்ணலாம் யோசிச்சிருந்தீங்கன்னா இப்போதைக்கு அதை தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது ஏதாவது பண்றதா இருந்தா அதாவது சகோதர சகோதர சகோதரிகளுக்காக நீங்க ஏதாவது செய்யறதா இருந்தா இந்த ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு நீங்க தொந்தரவும் சகோதர உறவுகள் வெளிநாடு போறதுக்காக குடும்பத்துல முயற்சி எடுத்து சில விஷயங்களை முன்னேற்பாடா ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு செய்ய அதற்குண்டான நடவடிக்கைகள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் இல்ல எனக்கு இப்பவே பண்ணி ஆகணும் இந்த ஜூலை இருபத்தி ஒன்பதுக்குள்ளேயே நான் செஞ்சாகணும் அவங்க காலக்கெடு கொடுத்திருக்காங்க நான் செஞ்சே ஆகணும் அப்படிங்கற மாதிரியான அமைப்பு இருந்தா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு சில ஏமாற்றங்கள் இருக்கும் உங்க பணங்கள் விரயமாக்கப்படலாம் இளைய சகோதர சகோதரிகளால உங்களுக்கு பெரிய அளவுல லாபங்கள் சத்ருஸ்தானத்தை ஆறாம் பாவகத்தை செவ்வாய் சமசப்தம பார்வைய பார்க்கும் காரணத்தினால கடன் அளவு ஒரு சிலருக்கு அதிகரிக்கும் கண்ணிராசி என்பர்கள் வரும் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள எந்த அளவுக்கு உங்க செலவுகளை குறைக்க முடியுமோ குறைங்க இல்லனா கடனால ஒரு சில விஷயங்கள்ல உண்டான நேரமா இருக்கும் தொழில் சம்பந்தமான கடன் வாங்குங்க அது பெரிய பிரச்சனையை கொடுக்காது ஏன்னா இந்த செவ்வாய் உங்க உபஜயஸ்தானாதிபதி அதனால தொழில் சம்பந்தமான சில கடன்களை நீங்க வாங்கும் போது அதுல மாற்று ஏற்பாடுகள் இந்த காலகட்டம் கணிராசி அன்பர்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் பனிரெண்டாம் இடத்துல இருந்து தன்னுடைய அஷ்டம பார்வைய ஏழாம் இடத்தையும் செவ்வாய் பார்க்கும் காரணத்தினால இதுவரைக்கும் இருந்த திருமண தடைகள் பன்னிராசி அன்பர்களுக்கு வெகுவாக விரையும் ஏற்கனவே ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால இப்பதான் அவர் மெதுவா நகர்ந்து வந்துகிட்டு இருக்கார் திருமண தடையை விளக்கிறதுக்கு இதுல செவ்வாயுடைய பார்வையும் அங்க சேர்ந்து வருவதன் காரணமா திருமண தடைகள் உங்களுக்கு விலகும் நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி கிடைக்காது வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் சம்பந்தப்பட்ட வரண்கள் திருமணம் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சிகரமான வாழ்க்கை கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்கும் செவ்வாயுடைய பயிற்சி கன்னிராசி அன்பர்களுக்கு அதிகப்படியான வேலை மாற்றத்தை வெளிநாடு சார்ந்த மாற்றத்தை கொடுக்கறதுக்கு உண்டான நேரம் நிறைய பேர் இந்த ல விசா வாலண்டரியாக போயிட்டு வாங்கிறது செய்யக்கூடிய நேரமா இந்த காலகட்டம் இருக்கும் பனிரெண்டாம் இடத்துல இருந்து செவ்வாய் ஆக்டிவேட் ஆகிறதுனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகள்ங்கிறது இந்த ராசி அன்பர்களுக்கு அதிகமா இருக்கும் வீடியோல சொல்லி இருக்க பலன்கள் கோச்சார பொது பலன்கள் இது இருபது சதவீதம் தான் யாருக்கா இருந்தாலும் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகப்படி உங்க ஜனன கால ஜாதகப்படி தான் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க ஜாதகம் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்